ஏக்கா, இவளுக்கு ஒரே நேரத்தில் 100 கோழி செத்து போனதுக்கு பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிட்டாக்கா. வேடிக்கை பார்க்க வந்த ஒன்றை எப்படி போட்டு கேள்வி கேட்குறாளா, பொழந்து கட்டுறாளா? ம், இன்னும் நேரம் ஆவ ஆவ ஏமாலையும் கம்ப்ளைண்ட் சொல்லுவா போடுற கைவா. ஐயய்யா, ம், எந்த அந்த கிறுக்கு பயலோடும் ம் இந்த கோழி எடுத்துக்கிட்டு நேராக நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, அங்கே கண்டுபிடிச்சி சொல்லுவாங்கன்னு சொல்லிக்கிறானுங்களே. அது எந்த கேன பையம்மா அவனுக்கு தெரியலையாக்கா? ம், இந்த கோழி செத்ததுக்கெல்லாமா போலீஸ்காரங்க பொறுப்பேற்பாங்க? என்னம்மா கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டாளாமாக்கா 100 கோழியையா? ஐயா ஐயா, கடவுளை கடவுளை, இவளெல்லாம் என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. ம், இந்த கொள்ளையில் ஒரு கோழி அவன் மடியில் ஏறி உக்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறாட்டுக்கு அந்த கோழி அவகிட்ட என்ன பண்ணுறது? அதுவும் பொட்டை கோழியை காணணும்னு எம்மா நேரம்னா சுற்றிக்கிட்டு தெரியும். என்னம்மா போங்க. ம், இருந்தாலும் வாங்க உன்னை பற்றி இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுக்கா. ஒன்றுக்கிட்டே சொல்கிறாள, ம், உன்னால் தாண்டி என் கோழியெல்லாம் செத்து போச்சுன்னு. நீ என்னத்த பண்ண? என் கூட தானே இருந்தா அவ்வளோ நேரம். இதை நம்ம போய் சொல்ல போனோம்னு வச்சுக்கியான். நீ சேர்ந்து உடண்டியாக இருந்துதாண்டி என் கோழியை கொன்னீங்க. எனக்கு தெரிய மட்டும் இன்னும் அந்த கிறுக்கு என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையா. ஐயோ கடவுளை, மண்டை வச்சுக்கிட்டு மண்டை. அதான் பாராண்டி. ம், என் ஆட்டத்தை கலப்புறா பாரு. ம், இவ யாரும் இல்லாத கிடக்குறாள், நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வந்தால் ஏமால பழிட்டுக்கு போடுறாள. இதெல்லாம் அடுக்குமா அந்த கடவுளுக்கு? ஏக்கா, நீ என்னட்ட நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலக்கா. ம், ஒரு சொந்தக்காரிக்கு சொந்தக்காரி நான் வந்து உனக்கு பக்கபலமாக இருக்கணும்னு வந்தேன் பாரு. என்ன நான் அடிச்சுக்கணும் பாரு என் புட்டியிலேயே. ம், அப்போவே சொன்னான் இந்த பங்கசம். ம், ஏக்கா போவனக்கா வாக்கா வீட்டை போய் தூங்குவோம்னு. நான் தான் கிளம்பி வாடி போவோம் பாவமட்டி. ம், நூறே இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரரோட அண்ணன் பொண்டாட்டி, வாடி போய் பார்ப்போம் உனக்கு கேட்டதுக்கு என்னமோ நீ என்னமோ ஏமாலை பழிட்டுக்கு போடுற. நூறே இருந்தாலும் சொந்தக்காரியை போய் இப்படி பண்ணுவனாக்கா நானும்? ஏக்கா என்னக்கா நீ இப்படிலாம் யோசிக்கிறிய? உனக்கு யாரோ சொல்லி கொடுத்துதாக்கா இப்படிலாம் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு போச்சு அது யாருன்னு. யாட்டியா ம் பாருட்டி பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு என்னக்கா ஏழுக்கா என்னமோ பங்காளிச்சுக்கு பாரச்சி கணக்கில். ம், என்னமோ நம்மளை தள்ளிவிட்டு அவ சொல்கிறத கேட்குறாள இந்த முனியம்மா. இவ்வளோ என்னடி பண்ணுறது? ஏக்கா ம், நான் சொல்கிறத கேட்காடா எவ்வளோ வாட்டி சொல்கிறத கேட்டுக்கிட்டு நிற்கிறிய? அப்போ நாளைக்கு உனக்கு எல்லாம் நல்லது கட்டலாம் அவளே செய்வா. ம், என்னமோ ஏன் மேலே எவ்வளோ சொல்கிறத வச்சுக்கிட்டு ஏன் மேலே புகார் சொல்கிற? சொல்லம் காட்டலையும் ஏக்கா. ம், நீ அவளுக்கு எம்மா சொந்தக்காரி அந்த அக்காளுக்கு. ம், நீ என்னக்கா இந்த அம்பு சட்டை நம்புது, நம்மள நம்ப மாட்டேங்குது இந்த அக்கா. ஐயா ஐயா, இந்த ஊருக்காரங்கெல்லாம் வந்து பார்த்துப்புட்டு இவ கட்டையில் காரி துப்பிட்டு போயிருப்பாங்க. 100 கோழி செட்டடுகள்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் ஆனு. ம், இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? என்னம்மா கடிச்சு போட்டிருக்கும், செட்டு கிடக்கும். அதுக்கு என்னமோ ஊர்லேருந்து வர்றாங்களாம் இவளுக்கு மைய வைக்க மந்திரம் வைக்க. இவ்வளோ நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலப்பா. சி, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற சன்மமாக இருந்தா வாக்கா பாவம். இந்த பொம்பளை பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது பாட்டுக்க. ம், எம்மா கடுப்பு கலப்புது பாரு. ம், என்ன என்ன ஆம்பளைலாம் நிற்கிறாங்க, எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருப்பாங்க போட்டிருக்கு. ம், அப்போ சொல்ல வேண்டியதானே இந்த அக்கா. ம், நம்ம எந்த தெருவில் இருக்கிறோம், இது எங்கே இருக்குது, என்னென்னமோ பேசிக்கிட்டு என்னென்னத்தோ இழுத்து விடுதே நல்லா இருக்கு. அதுக்குள்ள நீனும் பிரிஞ்சு போய் நீனும் அக்காலும் ஆம்பளையானும் தனி குட்டுனுட்டு அங்கங்கே சம்பாரிச்சு வீடு வாங்கியிருக்கீங்க போட்டிருக்கு. இந்த மாதிரி நல்ல பொம்பளையா இருந்தா ம், இதோட எண்ணம் எப்படி இருக்கு பாரா. ஐயையோ. ம், சீ சீ.
ஐயோ அதெல்லாம் ஏன்டி கேட்குற பழச கலராட்டி. இவகிட்ட நான் ஏன் பேசலன்னு உனக்கு தெரியுமா? இவ சரியான ராங்கி ரப்பு பாத்துக்க. என் புருஷனும் இவ புருஷனும் அண்ணன் தம்பி இல்லை, நாங்கள் ஓர வச்சா தானே ரெண்டுலாம் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தாண்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தோம். ஐயோ என் மாமியாருக்கு அப்பா ஒரு பெரிய பெரிய அப்பா. ஐயோ பாவமுன்னு நான் கஞ்சி ஊற்றி கொடுப்பான் அந்த பொம்பளைக்கு. என்னென்ன கொடுமைப்படுத்தி புருஷங்காரா இருக்கும்போது புள்ளையா குட்டியா சொல்லு பார்ப்போம், ஒருத்தங்க கிடையாது. என்ன புள்ள குட்டி வச்சுக்கிற கணக்கில் அந்த கிழவனும் சரி. என்னமோ சொட்டு சேர்க்குறோன்னு சொட்டு சேர்க்குறோன்னு என் புருஷனுக்கு பங்கை கொடுக்காத சொட்டு நாங்கள் தெரியுமில்ல உனக்கு. ஐயோ இதெல்லாம் பொம்பளையா இல்லடி என்னமாச்சா. நானும் எங்கள் அக்காலும் எம்மா கஷ்டப்படுறோம் தெரியுமா இவகிட்டா. என்னம்மாப்பா. அப்புறமாலாம் என் வீட்டுக்காரர் நீ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது வாங்க போகணும் வெளியூருக்கு கிளம்பி வந்து சம்பாரிச்சு கொண்டு அந்த இடத்துல இவருக்குன்னு உங்கள் ஆட்டக்காரி மனை எழுதி கொடுத்துது. அந்த மனையில் ஊட்டை கட்டி இருந்து அதுலேருந்து அங்கே அங்கன்னு இடம் வாங்கி வீடு கட்டி போட்டு 6 புள்ள குட்டிகளை பெற்று அவளுக்கு நல்ல ஒரு கரெக்டு செஞ்சோம். இந்த பொம்பளைக்கு இன்னும் அங்கங்கே இடம் கிடக்கு சொட்டு கிடக்குதான். புள்ள குட்டி இல்லாத செட்டு இடத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகளுக்காக செய்யலாம் போகலாம். என் மவள் வள எத்தனை வாட்டி பெரியாட்டா பெரியாட்டான்னு வராளுவ போகிறாளுவ. ஏதாவது ஒன்று செய்வாளா? ஒன்றும் செய்ய மாட்டாக்கா. இவெல்லாம் என்னத்த சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. டீ ஒரு கறித்துண்டு சொல்லலாம். அத்தனை கோழி மேஞ்சிட்டேன், ஒரு 2 கோழி அடித்து ஆக்கி என் மவளுக்கு என் மருமவளுக்கு என் மவனுகளுக்கா போட்டா இந்த பொம்பளை. எம்மா வெளியிலே சொல்லாத இருந்தேன் டீ. இன்னும் நாளும் நானும் இவ எனக்கு ஓர வட்டியானு. நம்ம என்னத்துக்கு சொன்னோம்ட்டு கம்முன்னு கடணும் பாரு. இப்போலாம் நல்லா எப்படி இப்போ பேசுகிற பாருடி ஊருக்காரிய முன்னாடி என்னைய. என்னதான் இருந்தாலும் இப்போ உள்ள சிரிக்கவளுக்கு தெரியாது நான் யாரு அவ யாருன்னு. அப்போ உள்ளவளுக்கு தெரியாது கூட போடு. அருண்டா நிற்கிற அப்புறம் அந்த அம்புஷம் அமுக்குனி அம்புஷம் அவள் வந்து எல்லாத்தையும் நம்மளை எங்கெங்கெல்லாம் பழக்க வழக்கம் இருக்கோ எல்லா பழக்க வழக்கத்தையும் கட் பண்ணி விட்றா பார்ட்டி. எம்மா திமுற பார்ட்டி அவளுக்கு. எனக்கு ஒரே ஆற்றம் அழுவ ஆற்றமாக அடக்குடி. என் சொந்த ஓர வட்டியா என் புருஷனோட என் மூட்டாரு பொண்டாட்டி. அவகிட்ட என்னைய பகச்சு விட்றாள. இவளை எப்படிப்பட்ட பொம்பளைன்னு தெரியல. இருக்கட்டா மருமவ நல்லா மூஞ்சிலே கழிய வச்சு ஏட்டு ஏட்டுன்னு ஏட்டு விட்டு போனா வெளிநாட்டுக்கு பட்டாட்டுக்கு செயலில் பிடிச்சி கொண்டு போட்டான்.
அப்பா ஊரா என்ன இந்த பொம்பளை சொந்த கொழுந்த பொண்டாட்டிய போய் இப்படி பேசுகிறோம்? இதெல்லாம் என்ன இப்படி பேசிக்கிட்டு கிடக்கு? நமக்கெல்லாம் சரியால இருக்கு. எந்த குடிகார பையன் அத்தனை கோழியும் வாங்கி கொண்டு போய் விட்டு விட்டு சரக்கு அடிச்சானோ என்னமோ. செட்டு கண்டெல்லாம் தூக்கிக்கிட்டு போய் போட்டுடாம இந்த பொம்பளை. வேண்டா. அந்த 100 கோழிலாம் கிடக்கலடா. நான் வரும்போது காலையில் எல்லாம் ஒரு ஃபஸ்ட்டு கோழிக்கிட்ட கிடக்கு. இந்த பொம்பளை தேவையில்லாத பொய்யும் சொல்லிக்கிட்டு 100 கோழி 100 கோழின்னு சொல்லிக்கிட்டு ஊர் ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கிட்டு இருக்கடா. நம்ம ஏறு ஓட்ட போகிற வேலையை விட்டு விட்டு வேடிக்கை பார்க்குறோமில்ல. அதுக்குன்னு அதுக்கு ரொம்ப திமிரு வந்து போச்சு பாரு. வாடா போவோம். நம்ம போனாதான் நமக்கு சாயங்காலம் ஏதாவது ஒரு கஷ்டங்க தேரும். கை காலெல்லாம் வழுக்குது போ. வாடா போவோம்.
ஏக்கா.
அக்கா அங்கே பாரு, அந்த ஆம்பளை சொல்கிறாங்க பாரு. என்னமோ 10 கோழி தான் செத்து கிடந்ததான் இந்த பொம்பளை மேற்கொண்டு 190 கோழியும் கொண்டு விட்டு போனாலோ என்னமோ. 10 கோழி செட்டெடுக்க இந்த மாதிரி 100 கோழின்னு சொல்லி அரசாங்கத்தில் சலுகை வாங்கலை பிரியா. அந்த மாதிரி தானே இந்த பொம்பளை சொல்லிக்கிட்டு இருக்குது. ஐயோ ஐயோ, எப்படியெல்லாம் போய் சொல்லி இந்த வயசுல தலப்பு மாட்டின புட்டியை வச்சுக்கிட்டு எப்படி இந்த பொம்பளை இருக்கிறான்னு தெரியலையா? எப்படிலாம் குப்பை கொட்டணையோ. சாமி சாமி வா இங்கே அப்படி உக்காருவோம், என்னதான் நடக்குன்னு. என்ன உன்ன மழை தூக்கி இப்படி போட்டாளா பழியா? ஐயா ஐயா கடவுளை கடவுளை. எல்லாம் போகிற வர ஆம்பளை எல்லாம் காரு நல்ல முகரையில் துப்புறோம் அந்த பொம்பளை முகரையில். இந்த வயசில் இப்படிப்பட்ட பொய்யை சொல்லிக்கிட்டு என்ன மாதிரி பேசிக்கிட்டு கிடக்குற பாருக்கா. நானும் தான் கேட்டேன், எனக்கு ஒன்றும் புரியலட்டி. இந்த பொம்பளை வேணுங்கன்னு என்னமோ பண்ணுது. காசு பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு என்னமோ போலீஸ்காரங்க கிட்ட சொன்னால் அவங்க என்ன 100 கோழியை போய் பிடிச்சிட்டு வந்தா கொடுக்க போகிறாங்க இவளுக்கு. என்னமோ திமிரு கொண்டு போய் பண்ணிக்கிட்டு உட்காந்து கிடக்குறா. இன்னும் கேட்கறதுக்கு நம்ம மேலே பழிய போடுறா. பைத்தியக்காரி பைத்தியக்காரி. அக்கா இங்கே பாட்டுங்க, நீ என்ன மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குற? 100 கோழி போச்சே, 100 கோழி. ஒரு நாட்டு கோழியோட விலை என்ன தெரியுமா உனக்கு? 700 ரூபாக்கா. 700ன்னா 100 கோழி எவ்வளவு? 10 கோழி 7000. அப்போனா 100 கோழி 1 லட்ச ரூபாயான சொட்டு மடிப்பு போச்சு. நீ உக்காந்துக்கிட்டு அப்படி புலம்புயா தள்ளுற. அங்கே வாருவான் ஓப்படியார. என்ன மாதிரி உக்காந்துக்கிட்டு நல்லா உக்காந்து கடை பேசிக்கிட்டு எப்படி வேடிக்கை பார்க்குறா பாருக்கா உன்னைய பாட்டு. ஐயோ ஐயோ ஏக்கா, இதெல்லாம் நீ இனிமேலாம் ஒன்றும் அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கிடக்காடா. என்னம்மா நீ வந்து தேவையில்லாத பண்ணிக்கிட்டு கிடக்குற. இவ்வளோ நல்ல கட்டை செஞ்சு என்ன நடக்க போகுது? நானும் இவ்வளோ கூட நான் இருந்தேன் தெரியுமா? என்னை பற்றி உனக்கு தெரியாது இல்லை. என்ன போய் என்னென்ன கேள்வி கேட்டு எப்படியெல்லாம் என் கையிலெல்லாம் வந்து படம் வரணும், சரங்கு வரணும், அப்படி போகணும் இப்படி போகணும், என்னென்னமோ சாபம் விட்டுச்சு இந்த பொம்பளை. அதனால் என் புருஷனை தாக்குடுச்சுல்ல. சரியான பொம்பளை காய்வோ. ஐயோ இவெல்லாம் வந்து இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சா பார்க்கல பாரு. எப்படிடா மனசு வந்துச்சோ தெரியல. 100 கோழியும் போட்டு கொல்ல.
ஐயோ போச்சே, 100 கோழி போச்சே, 100 கோழி போச்சே. நான் என்னட்ட சொல்லுவேன்னு தெரியலையா? அட கடவுளே, காக்கா கூட நாடி இல்லாத பொம்பளையா போட்டனே, நாடி எட்டு போட்டனே. நான் பெற்ற புள்ளி இருந்தால் எனக்கு இன்னைக்கு எல்லாமும் செஞ்சிருக்குமே. இந்த வயிற்றுல பாழா போன வயிற்றுல புள்ள பூச்சி இல்லாத அளவுக்கு இப்படி பண்ணி விட்டானே அந்த கடவுள்.
இந்த சண்டால படுபாவி என்னை விட்டுட்டு ஜாபம் போடு, யா தம்பி பொண்டாட்டி பார்த்துக்குவா, நீ கம்முன்னு இருந்துக்க சொல்லிவிட்டு செட்டாண்டி இந்த வீணா போன மண்டையன். இப்போ இவ்வளோ திரும்பி பார்க்கல, இவ அக்கா காரியும் திரும்பி பார்க்கல, இவ புருஷனும் திரும்பி பார்க்கல. அந்த மாதிரி லட்சணத்தில் நான் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அனாதையா ஒண்டி கட்டியா கிடக்கிற மாட்டுக்குட்டியா. ஓ இவ்வளோ இருக்க ஏட்டியா என் கோழி கொண்டு போய் விளாண்டி எனக்கு தெரியுமாட்டி. நைட்டு என் கனவுல வந்து சொல்லுச்சு, உன்னோட பங்காளிக்கு எவ்வளோ ஒருத்தி உனக்கு 100 கோழியை சாவடிக்க போறான்னு.
ஐயோ கடவுளே.
ஏட்டியா என்ன மாதிரி பேசி எப்படிலாம் சண்டை வாங்கி விடுறதுக்கு பார்க்குற பற்றியா நம்புஷம். ஆ ஏட்டி இவ பேசுறது காலில் உள்ள நினச்சிக்கிட்டு பேசுகிறாளா என்ன? ஐயோ ஐயோ, ஏட்டி இவகிட்ட பேசலைன்னா நம்மளை கொன்று விடுவா போடுறக்கா. இவகிட்ட பேசாமல் இருந்துட்டா இவளோட எதிரியாக இருந்தால் கொன்று புதைச்சிருவா போடுறக்கா. புதைச்சி இந்த பொம்பளைக்கு கனவுல வந்து சொன்னுச்சாம, கனவுல எந்த சாமி சொன்னுச்சுன்னு தெரியலையா? ஆ கிறுக்கு சண்டாளி போய் 10 கோழி சாவடிச்சு கிடக்கிறதுக்கு 90 கோழி எடுத்து கொண்டு போய் போட்டுவிட்டு என்ன பேசுகிறா பாரு பேச்சு. ஊருக்கார ஆம்பளை எல்லாம் சொல்கிறாங்க, நல்ல மூஞ்சில தான் துப்புறாங்க. அப்போ கூட சொரண இல்லாத என்னைய பற்றி பேசிட்டு கிடக்குறா. நான் என்ன பண்ணும்?
ஐயோ அக்கா என்ன காச்சு? ஐயோ கோழியெல்லாம் செத்து போச்சாமக்கா, 100 கோழி போச்சாமக்கா. ஐயோ நான் அப்போவே கட்டங்கா ஒன்னியா.
ஒரு 50 கோழியை கொடு, நான் உனக்கு எப்படி பார்த்தாலும் 50,000 தரேன். நீ எம்மா சொன்ன நான் உனக்கு சொல்லு பார்ப்போம். என்னமோ நீ என் பேச்ச கேட்கவே இல்லாத எப்படி விட்டுப்புட்டியாக்கா? இது நல்லா இருக்காக்கா உனக்கு? ஐயோ ஐயோ கடவுளை போச்சா. யாருக்கா இந்த வேலை சொல்லிட்டு பண்ணுரு? ஏக்கா நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா ஐயோ எனக்கு மனசே பொறுக்கலையே. ஏக்கா இந்த கோழி கெட்டு போனது இன்னும் சின்ன விஷயமாக்கா. அங்கே அங்கே கோழி குஞ்சு காணா போனாக்கா அப்படி பதட்டப்பட்டு தேடுறாளுவோ. சுட்டு செட்டு வைக்கிறதுக்கு என்ன நம்ம முட்டையை விட்டு தொலைகிறாளுவோ, முட்டையை விட்டு காசு பண்ணுறாளுவோ. அந்த முட்டை ஓட்டை வச்சு ரோசாப்பு கன்று வளர்க்குறாளுவோ, என்னென்னவோ பண்ணுறாளுவோடா. நீ என்னக்கா பண்ணி தொலைச்ச? எங்கே நான் போய் தொலைஞ்சியோ? இந்த 100 கோழி போச்சே, 100 கோழி. ஐயோ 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 எக்கா யாருக்கா பார்த்த வேலை? ஐயோ என்னக்கா இது? அங்கங்கே செட்டா கூட இந்த மாதிரி ஒப்பாய் வைக்க மாட்டாளோ போடுறக்கா. என்னமோ 100 கோழி போச்சுன்னு இனிமேல் இவ ஆட்டம் பயங்கர ஆட்டமாக இருக்கு. ஐயா என்னக்கா இது? சொந்தக்காரியை விட இவ ரொம்ப ஆடி கட்டுறாள. ராட்டி எனக்கு ஒன்றும் புரியலை. இருக்கட்டும், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் இரு.
அட்டி மோனிகா வாட்டி, நான் என்ன சொல்றது தெரியல. அட்டி, என் கூட பிறந்த தங்கச்சி கணக்கில் எங்களெல்லாம் பாட்டுக்கிட்டே அட்டி. எட்டி 50 கோழி செத்துனா கூட போட்டு போனா போதுன்னு விட்டு இருப்பேன். 100 கோழி போச்சு பட்டி, 100 கோழி போச்சு. ஆனா நான் சும்மா விடுவேன் அட்டி. நீ கேட்ட அப்ப யாரும் கொடுத்துருக்கலாம். அந்த 50 கோழியை வாங்கிட்டு கொடுத்துருந்தா கூட உயிரோட இருந்திருக்கும். என் பிள்ளைங்க போல வாழ்த்தனே. ஒன்னு தலை மேல ஏறி கழியும், ஒன்னு குண்டி மேல ஏறி உட்காந்து புழுக்க போடும், ஒன்னு என் வாயை பிடிச்சி கொட்டிக்கிட்டு கிடக்கும், இன்னொன்னு என் காலை நான் கொட்டிட்டு கிடக்கும், இன்னொன்னு நான் சாப்பிட்ற சாப்பாட்டை கொட்டும். ஐயோ கடவுளை, எல்லாம் போச்சே, என்ன பண்றது? ஏன் உட்காந்துருக்காள் இந்த மொட்டைக்கு மேல எனக்கு பெரிய சந்தேகமா இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் போலீஸ் கிட்ட போய் சொல்லியிருக்கிறான், அந்த ஆளுகளை வரணும்னு சொல்லிக்கிறாங்கல்ல. 100 கோழி பார்த்து என்ன பிரச்சனை, யார் தொட்டாங்கன்னு கையிலாக முறை கொண்டு எடுத்துக்கிட்டு வராங்களாம. சொன்னாங்க எனக்கு. இருக்கட்டும், நீ எது வருத்தப்படாதம்மா.
ஐயோ என்னக்கா சொல்கிற? யாக்கா மட்டும் சொக்கா. இந்த மாதிரி இந்த அக்கா சொல்லுற. யாக்கா நீ இப்படி பேசுகிற? யாக்கா யாக்கா என்ன காட்சி? மொட்டை சேக்க நெசமாலும் எதுவும் முன்னு வர உனக்கு அந்த அக்கா கொண்டுட்டா. யாக்கா போய் பருக்குன்னு வாயில் அதை சீவனை போட்டு இப்படி பண்ணி புட்டியோ? யாக்கா எப்படிக்கா கொன்னா கழுத்து பிடிச்சி நிறுத்தி கொன்னியோ? இல்லை எதுவும் மருந்து தீனிக்கு இல்லை மருந்து வச்சு கொண்டு புட்டியோ? யாக்கா அப்படி பண்ணி புட்டா பாவங்க்கா வாயிலா சூவன். ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நினச்சே பார்க்கலக்கா.
ஐயோ பாவம்டானா அந்த அக்கா, உனக்கு அந்த அக்காவுக்கு என்னடா முன்முறை இப்படிலாம் பண்ணலாமா? எடுபட்ட சிரிக்கி அவ ஏதோ சொல்கிறான்னு என்ன கேட்குற நீனு? கோழியை கொல்ற அளவுக்கு எங்களுக்குலாம் 7 எட்டு தைரியம். அவளை என்னையே கொல்ல மாட்டாட்டி. அவள் புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு என்னமோ குடும்ப கலை சரியா நீ வந்து நுழைஞ்சிக்கிட்டு கிடக்குற. அவள் என்னமோ சண்டை கட்டிட்டு சொல்கிறா. நான் அவள் கோழியை கொண்டா நீ பாத்தியா? என்னம்மா ரொம்ப பணிவாக வந்து கேட்குற. சொந்தக்காரி உரிமைக்காரி நானே வந்து செவனுன்னு உட்காந்து கிடக்குறேன். ஏன் அவளை பழிய சமட்டுறா? யாரை கொன்னாங்களா? மக்கள் தான் கொண்டு போய் போலீஸில் கொடுத்துக்கிறாங்களா? வந்து சொல்ல மாட்டாங்களா லட்சணமா? என்னம்மா நீ என்னம்மா பேசுகிற? ஒழுங்கா ஓடிப்பிடு, இல்லைன்னா கை காலை உடச்சி கையில் கொடுத்துருப்பான். என்னம்மா பேச்சு பேசுகிறா பாரு. என்னமோ நமக்கு தெரிஞ்சவன் நல்லா பேசுகிறாள். தங்கச்சி அப்போ அழகுறாள். பேசினா ரொம்ப ஓவராக போகிற தலையில் ஏறி மிளகா அரைச்சி விடுங்க விட்ற கட்டி. ஐயா ஐயா பாருட்டி அட்டியா பங்கோஷம் பாரு. அவ ஒருத்தி வந்துருக்கிறா கொல்லி வைக்க, அங்கே நின்றுக்கிட்டு கொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறா இவகிட்ட. இவ வந்த வகட்டில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டா பாரு. ஐயோ ஐயோ எம்ம சாமி தாங்க முடியல. அந்த மாதிரி பேச்சு பேசுகிறா. ஏட்டி நீ என்ன நினச்சிக்கிட்டு என்ன கேள்வி கேட்ட? இப்போ வா உன் புருஷன்கிட்ட போய் சொல்லிடுறான். என்னம்மா என்ன விட நீ ரொம்ப உரிமையில் இருக்கிற மாதிரி பேசுகிற? என்னம்மா அவரை பைத்தியக்காரி மாதிரி சொல்கிறா? என்ன வந்து கேட்குற? நான் கொண்ட நான் அத்தனை கோழி கொல்றதுக்கு எங்களுக்கெல்லாம் மனசா இருக்கு. தெரியாதானா கேட்டு போட்டான். அந்த அக்கா சொன்னுச்சுன்னு கேட்டான். ஏக்கா அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா சொந்தக்காரியாக இருக்கணுமா? என்னக்கா நீ இப்படி பேசுறியா? ஒரு உரிமையில கேட்டுவிட்டான். அதுக்குன்னு என்ன இப்படி வச்சு கேள்வி கேட்குற? பாரா பச்சை பார்க்காம அவங்கட்டி பொச கட்டவளா. என்னம்மா அவ ஒரு சீனு போடுறா, நீ ஒரு சீனு போடுற, இன்னும் ரெண்டு பேரும் ஆளை காணுமே. இந்த ஆராயும். அவள் போகிறோன்னா இன்னொருத்தி வருவாளா? அவள் பேர் மறந்து போச்சுமா. இவ்வளோ ரெண்டு பேரும் வருவாள் உள்ள. என்னம்மா என்ன மாதிரி பேசி கிடக்குறீங்க? ஐயோ நீங்கள் தான் எல்லாம் ஊர் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. என்ன போய் இப்படி பேசுறீங்க? நான் இப்போ நாடி வந்தேன் கடவுளுக்கு சாட்சியா? அக்கா நான் அப்போவே சொன்னக்கா இவ்வளோட்டெல்லாம் வாய் கொடுக்காத. எப்படி பேர் வந்து பேசிவிட்டு என்ன மாதிரி பேச்சு.